வணக்கம், good morning, welcome back to MAS Rainman, Rainman ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்கள் யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக்கும் கொடுத்துருங்க. அதே நேரத்தில் இந்த வீடியோ ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் கொடுத்துட்டு கீழே ஷேர் பட்டன் இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்டு இந்த ஃபாலோ பண்ணிக்க சொல்லுங்கள். ஸோ இன்றைய வானிலை நிகழ்வு 5 ஜூலை 2024 பருவமழை தொய்வு ஏற்பட்டிருக்கு. அதோடைய தீவிரம் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதனால் நம்ம நேற்று பரவலாக தமிழகத்தில் பல பகுதிகளில் கன முதல் மிக கனமழை, சில பகுதிகளில் பலத்த மழை, வெப்பச்சலன மழையை நம்ம பார்த்தோம். அது மாதிரியான நிலை இன்றும் இருப்பதற்கு வாய்ப்பு. இப்போ அமைப்பு எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். உட்புற கர்நாடகா, பெங்களூர் உள்பட கன்வர்ஜென்ஸ் நல்லா இருக்குது. தென் தமிழகத்தில் மதுரை சுற்று வட்டார பகுதிகள் இந்த பகுதிகளிலையும் பரவலாக ஒரு நல்ல கன்வர்ஜென்ஸ் இருக்குது. அதன் காற்று குவிதல் அமைப்பு நல்லா இருக்குது. அதே மாதிரி வட தமிழகத்திலையும் <clears throat> பரவலாக நல்ல அமைப்பு காணப்படுகிறது. ஸோ இதன் காரணமாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி பரவலாக தமிழகத்தில் மிதமானது முதல் கனமழை பதிவாக இருக்கிறது. குறிப்பாக நாகர்கோவில், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, விருதுநகர், தென்காசி, குற்றாலம், தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, காரைக்கால் ஆகிய பகுதிகள் மற்றும் திருச்சிராப்பள்ளி, கரூர், திண்டுக்கல், கோவை ஆகிய பகுதிகளிலும் வெப்பச்சலன மழை இருக்கும். மிதமானது முதல் கனமழை சில பகுதிகளில். தேனி, கம்பம், போடிநாயக்கனூர், மதுரை மற்றும் சுற்று வட்டார பகுதிகள் சில பகுதிகளில் கனமழை அல்லது பலத்த மழை கூட இன்று பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நீலகிரி மாவட்டம், ஈரோடு, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்கள்லையும் இன்று பரவலாக மிதமானது மழை பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், பெரம்பலூர், அரியலூர் மாவட்டமாகட்டும், பாண்டிச்சேரி, விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர் ஆகிய பகுதிகளிலையும் இன்று பரவலாக இடிமழை மேகம் இருக்கும். சென்னையில் பொறுத்தவரையிலும் இரவு ஒரு 10, 9 மணி, 10 மணி, 11 மணி அந்த மாதிரி லேட்டாக தான். ஏன்னா இன்றைக்கி பகல் முழுவதும் உயர் மேகங்கள் இருக்கும் அப்படிங்கிறதுனால, இந்த எச்சம் இருக்கும் அப்படிங்கிறதுனால சற்று உட்புற பகுதிகளிலிருந்து வரக்கூடிய மழை மேகங்கள்னால நமக்கு மழை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். கேரளாவில் பரவலாக இருக்காது, ஒரு சில பகுதிகளில் மட்டும் மிதமான மழை இருக்கும். காட்ஸ், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய இடுக்கி மாவட்டம் சில பகுதிகளில் கனமழை இருக்கலாம். மற்றபடி கர்நாடகாவிலையும் ஒரு சில பகுதிகளில் மட்டுமே கடலோர மாவட்டங்களில் லேசான அல்லது மிதமான மழையாக இருக்கும். உட்புற பகுதிகள் பெங்களூரு உள்பட தும்கூர், மாண்டியா, மைசூர், அசன், தாவணகரை, ஹூப்ளி, தார்வார், பீஜாப்பூர், குல்பர்கா இந்த பகுதிகளில் மிதமான முதல் கனமழை. தெலுங்கானாவில் பொறுத்தவரையிலும் அதிலாபாத், கம்மம், வரங்கல், கம்மம், அதிலாபாத், கரீம்நகர், வரங்கல், கம்மம் ஆகிய பகுதிகளிலும், கடலோர ஆந்திராவில் விசாகப்பட்டினம், ஸ்ரீகாகுளம், ஈஸ்ட் கோதாவரி, வெஸ்ட் கோதாவரி, குண்டூர் ஆகிய பகுதிகளிலையும் மிதமான மழையும் இருக்கும்.
சித்தூர் மாவட்டத்தில் சில பகுதிகளில் கனமழை இன்று இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் திருப்பதி உள்பட இருக்கும். நெல்லூர், காவாலி வரலையும், கடப்பா, கர்னூல், மெஹபூப் நகர் வரலையும் இன்று இடிமலை மேகங்கள் உட்புற பகுதிகளில் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இதுதான் இன்றைய மழை வாய்ப்பு பகுதிகளை பற்றின அப்டேட். ஏன் இந்த மழை அப்படிங்கிறத பற்றின அப்டேட் உங்களுக்காக. மீண்டும் அடுத்த காணொலியை சந்திக்கலாம். மீன்வயல் Nowcast கொடுத்துக்கிட்டே இருப்போம். மீண்டும் நம்ம வானொலியில் இணையிலுங்க. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெங்கடேஷ், MAS Rainman, Rainman Studio. நன்றி, வணக்கம், bye bye, see you, have a nice day.